வணக்கம். இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 5ஆம் தேதி 19/6/2024 புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை 5:24 வரை விசாகம், பிறகு அனுஷம். இன்றைய திதி காலை 7:29 வரை துவாதசி, பிறகு திரையோதசி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று பிரதோஷம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி, அஸ்வினி. மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோடையும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. மனசை அமைதியா வச்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போறது நல்லது. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு பண விஷயங்கள்ல கவனத்தோட இருக்கணும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல கலக்கமும் கவலையும் இருக்குங்க. பழைய கடந்து போன நினைவுகளால சில நேரங்கள்ல மன சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் இருக்கும். பண விஷயங்கள்ல கவனத்தோட இருங்க. தேவைகள் பூர்த்தியாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு மன நிறைவான முன்னேற்றத்தை கொடுக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மனசு ஒரு விதமான குழப்ப நிலையிலேயே இருக்குங்க. நம்ம செய்யறது சரியா தவறாங்கிற முடிவெடுக்க முடியாம திணறுவீங்க. வீட்டு விஷயங்களை வெளியே ஆட்கள் கிட்ட பகிர்றதை தவிர்க்கிறது நல்லது. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கோங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் 17. ரிஷபராசி.
ரிஷபராசிக்கு சந்திரன் 7வது இடத்துல இருக்கிறதும் குரு பகவான் சந்திரனை பார்க்கிறதும் சிறப்பு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குங்க. ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. பிரிந்த கணவன் மனைவி இணையக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் வீட்டுல இருக்கும். வீட்டுல ஒரு கலகலப்பான சூழல் இருக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையும் சிறப்பான முன்னேற்றமும் இருக்கும். பெண்களுக்கு பண நெருக்கடி தீரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கணவரோட அன்புக்கு இன்னைக்கு அடிபணிவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. வீண் விதாண்டவாதம் செஞ்சு கெட்ட பெயர் வாங்கக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. அடுத்தவங்க சொல்றத ஒத்துக்கவே மாட்டீங்க. எதுக்கும் வாக்குவாதம் செய்யாம அமைதியா இருக்கிறது நல்லது. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் நல்லா ஆரோக்கியமா சிறப்பா இருக்குங்க. மனசு குதூகலமா உற்சாகமா இருக்கும். எடுத்த காரியங்கள்ல எந்தவித தடையும் தாமதங்களும் இல்லாம நல்லபடியா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப கவனத்தோடையும் எச்சரிக்கையாவும் இருக்கிறது நல்லதுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் 1, 2. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானமான 6வது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. வேலை விஷயமா நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. நல்ல வாய்ப்புகள் நல்ல சம்பளத்தோட தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. உண்மையா உழைச்சிங்கன்னா பெரிய அளவு பணம் சம்பாதிக்கலாம். குடும்ப பொறுப்புகள் இன்னைக்கு அதிகமா இருக்கும். பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்குங்க. எடுத்த காரியங்கள் சிறப்பா முடியும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு உயர்வு நிலை இருக்கும். போட்டி மனப்பான்மை விலகும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துட்டு முக்கியமான பிரயாணங்கள்ல ஈடுபடுறது நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது கவனமா இருங்க. கணக்கு வழக்குகள்லையும் கவனமா இருக்கணும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண விஷயங்கள்ல இன்னைக்கு முழுமையான திருப்தி கிடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில் நல்லா சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். வீட்டுல குடும்ப வருமானமும் இன்னைக்கு நல்லா இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு சிலர் செய்ய கொடுங்க. பிரார்த்தனைகள்ல ஈடுபடுவீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள்லாம் பலிக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். தர்ம சிந்தனை நிறைய இருக்குங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நீலம். அதிர்ஷ்ட எண் 1, 5.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 5வது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல குருவோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்குங்க. திருமண வயசுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு திருமணம் பற்றிய நல்ல ஒரு செய்தியும் முன்னேற்றமும் இருக்கும். தந்தையாரோட உறவு நிலையும் சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு எடுத்த காரியங்கள் சிறப்பா முடியும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு இரக்கமும் கருணையும் அதிகமா இருக்குங்க. நியாய தர்மங்களோட நடந்துக்குருவீங்க. எல்லாரையும் அனுசரிச்சு போற தன்மை இருக்கும். உங்களோட தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா இருக்கும். பூச நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களால அல்லது அரசாங்க அதிகாரிகளால இன்னைக்கு நன்மைகள் எல்லாம் நடக்கும். பிரிந்த நண்பர்கள் ஒன்னா சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையும் மனம் அமைதியாகவும் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பார்த்த சாரதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த குழப்ப நிலை மாறுங்க. வேலை இடத்துல மன அழுத்தம் எதுவும் இல்லாம சுமூகமான சூழ்நிலை இருக்கும். பொருளாதாரத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாமே நல்லா சிறப்பா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5, 8. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான 4வது இடத்துல குரு பகவானோட நட்சத்திரத்துல இருந்து குருவால பார்க்கப்படுறதும் சிறப்பு. சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் மாத்திரம் கொஞ்சம் இழுபறியாதாங்க இருக்கும். உயர் அதிகாரிகளோட தொல்லைகளுக்கு ஆளாகலாம். வேலை இடத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகைகள் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தையும் லாபத்தையும் கொடுக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்குங்க. ஆனா உங்களோட உணர்வுகளை கட்டுப்படுத்துறது அவசியம். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப பொறுமையோட இருக்கிறது அவசியங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கோபப்படாம அமைதியா இருக்கிறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற செயல்கள் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு வெற்றி கிடைக்குங்க. மனசுல இருந்த கலக்கமும் கவலையும் நீங்கும். பண தட்டுப்பாடு இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஒரு காரியத்தை ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எடுத்தமா முடிச்சமான்னு முடிக்க முடியாம ஜவ்வாய் இழுக்கிறது அலுப்ப கொடுக்குங்க. குழப்பங்கள் அதிகமா இருக்கும். தெளிவான முடிவெடுக்க முடியாம திணறுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 6.
கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான சகோதர ஸ்தானத்துல இருந்து சகோதர காரகனான செவ்வாயால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு மனசு சமாதானம் அடையக்கூடிய அமைப்பு இருக்குது. உடன்பிறப்புகளும் உதவிகரமா இருப்பாங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான சூழல் இருக்கும். மனசுல அமைதியான நிலை இருக்கும். குதூகலமாகவும் உற்சாகமாகவும் இருப்பீங்க. பெண்களுக்கு மனசுல இருந்த குறைகளை அடுத்தவங்க கிட்ட சொல்லி தீர்வு காணக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். டென்ஷன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அன்றாட வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. கணக்கு வழக்குகள்ல குளறுபடி வரலாம். பண விஷயங்கள்ல கவனமா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் நல்லா சிறப்பா இருக்குங்க. குடும்ப ஒற்றுமையும் நல்லா இருக்கும். வேலையில இருந்த டென்ஷன் எல்லாம் குறையும். மனசு நல்லா உற்சாகத்தோட சுறுசுறுப்பா இருப்பீங்க. பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. வீண் வம்பு வழக்குகள்ல ஈடுபட வேண்டாம். எந்த விஷயத்திலையும் எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. கோபத்தை குறைச்சு பொறுமையா செயல்படுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து குருவும் தனாதிபதியான செவ்வாயும் பார்க்கிறது சிறப்பு. சந்திரன் பௌர்ணமி யோகத்தோட தனஸ்தானத்துல இருக்கிறதுனால எதிர்பார்த்த பொருள் வரவு அதிகமாகவே இருக்குங்க. மனசுல சந்தோஷம் இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையும் குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். கல்விக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களோட பேச்சுக்கள் அடுத்தவங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கலாம். பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கணும். கடன்கள் சிலருக்கு தொல்லைகளை கொடுக்கலாம். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு லாபம் அதிகமா இருக்குங்க. பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அன்றாட தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. கணக்கு வழக்குகள் எல்லாம் பைசல் ஆகும். வேலையில சிலருக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட வேலைகள்ல அடுத்தவங்களை குறை சொல்லாம நீங்களே பொறுப்போடையும் பொறுமையோடையும் செய்வீங்க. பண வரவும் நல்லா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 9.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருக்கிறதும் ராசி அதிபதியான செவ்வாயும் குரு பகவானும் பார்க்கிறது சிறப்பு. எதையுமே தைரியமா செய்யக்கூடிய ஆற்றல் இருக்குங்க. அடுத்தவங்களால புகழப்படுவீங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொடர்புகள்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எதையுமே பெரிதுபடுத்தாம பெருந்தன்மையோட நடந்துக்கிருவீங்க. பிள்ளைகளோட முன்னேற்றமும் சிறப்பா இருக்குங்க. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு கணவனோட அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நல்ல நாள்னே சொல்லலாங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு பக்குவப்பட்ட நிலை இருக்குங்க. சேவை மனப்பான்மையெல்லாம் அதிகமா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவெல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. சிரமங்கள் எல்லாம் சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கும். மனசு நல்லா பக்குவப்பட்ட நிலையில இருக்கும். நண்பர்களோட உதவியும் இருக்கும். குடும்பம் நல்லா ஒற்றுமையா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு கடினமான பிரச்சனைகளையும் சுலபமா தீர்த்து நல்ல பலன்களை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ரொம்ப சிரமப்படாம பணம் சம்பாதிப்பீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் விரயஸ்தானத்துல இருந்தாலும் பௌர்ணமி சந்திரனா இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களோட முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. மன ஆற்றல்கள் இன்னைக்கு சிறப்பா வெளிப்படக்கூடிய அமைப்பு இருக்குது. எழுத்தாளர்கள், ஆர்டிஸ்டுகள், கவிஞர்கள் எல்லாம் உங்களோட கற்பனை வளத்தினால பிரபலம் அடையக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். தேவையில்லாத கவலைகளை விட்டுட்டு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எதிர்பார்த்தபடியே எல்லாமே சிறப்பா நடக்கும். பண வசதிகள் தாராளமா இருக்கும். பெண்களுக்கு உங்களோட முன்னேற்றத்திற்காக எல்லா முயற்சிகளையும் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு புதிய தொடக்கங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மூல நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடுக்கல் வாங்கல்ல குளறுபடி ஏற்படலாம். மனசுல தைரிய குறைவு இருக்கும். கவலைகள் தேவையில்லாம இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துல உங்களோட கண்ணியம் அடுத்தவங்களால பாராட்டப்படும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கற்பனா சக்தி அதிகமாக இருக்குங்க. மனசுல இருந்த தவிப்பான நிலை மாறி குதூகலமான சூழல் இருக்கும். இருந்தாலும் தேவையில்லாத குழப்ப நிலை இருக்கும். கோபமும் பிடிவாதமும் அதிகமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் 6, 7.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் 11வது இடமான லாபஸ்தானத்துல இருந்து தன காரகனான குருவால பார்க்கப்படுறது சிறப்பு. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் அந்த தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். வேலை இடத்துலயும் மூத்த அதிகாரிகளோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பண பிரச்சனைகள் இருக்காது. தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு நண்பர்களோட சந்திப்பு இன்னைக்கு இருக்கும். நண்பர்களால உதவிகள் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே பேசும் பொழுது யோசிச்சு பேசுறது நல்லதுங்க. தேவையில்லாத குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. கோபப்பட்டு பிரச்சனைகளை உண்டாக்கிக்காதீங்க. பண விஷயங்கள்லயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நல்ல நாள்னே சொல்லலாங்க. பல வழிகள்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே சிறப்பா நடக்கும். உடல் நலமும் சீரா இருக்குங்க. பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பணம் காசு விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருக்கணும். புதிய நபர்களை நம்பி காரியங்கள்ல ஈடுபடுறதை தவிர்க்குங்க. பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 2. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல பௌர்ணமி சந்திரனா இருந்து குருவால பார்க்கப்படுறது சிறப்பு. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு அதற்குரிய நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வேலையில இருந்த டென்ஷன் குறையும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வேலைகள்ல ஈடுபடுறவங்களுக்கு இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. கவலைகள் தீரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு உடல் நலமும் மனநலமும் சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு நல்ல உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வாழ்க்கை துணையால பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கோபப்படாம குணமா பேசுனீங்கன்னா காரியத்தை சாதிச்சுக்கலாம். வேலைகள்ல கவனத்தோட இருங்க. பண விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட தேவைகள் எல்லாம் இன்னைக்கு பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண வசதிகள் சிறப்பா இருக்கும். தொழில் வியாபாரங்கள் எல்லாம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். மனசுல ஒரு திருப்தியான நிலை இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலம் நல்லா சீரா இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஆன்மீக நாட்டமும் அதிகமா இருக்கும். சிலருக்கு ஆடம்பர பொருட்கள் சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் பாக்கியஸ்தானமான 9வது இடத்துல இருந்து ராசி அதிபதியான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பூர்வீக சொத்துக்களால லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தந்தையாரோட இணக்கமான சூழல் இருக்கும். சிலருக்கு உடல்நிலையில சில தொந்தரவுகள் இருக்கும். அதனால மனசுல ஒரு விதமான பய உணர்வு இருக்குங்க. காரியத்துல கண்ணா இருங்க. பெண்களுக்கு உங்களோட யோசனைகளுக்கு இன்னைக்கு நல்ல வரவேற்பு இருக்குங்க. மாணவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு இரக்கமும் கருணையும் அதிகமா இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் மாறும். உங்களுடைய திறமைக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். பேச்சு திறமையால உங்களுடைய காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். காரிய தடைகள் நீங்கும். கொடுத்த வாக்க காப்பாற்றி சந்தோஷமா இருப்பீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் 5 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.